அது வந்து இனி காலப்போக்குல தான் அது ஆல்ரெடி எங்களுக்கு தெரியும். இது இந்தியன் ரோ தான் பின்னுக்கு இருக்கு. அர்ச்சுனா என்னய்யா திடீரென்று ஒரு டாக்டர் முளைக்கிறான், ஒரு திடீரென்று ஒரு டாக்டருக்கு இத்தனை கேஸுகள். இந்த இப்ப அழுதுன்னு இருக்கிற தனக்கு 19 கேஸ் உண்டு.
சரி, நீங்கள் மக்களுக்கு சொல்வதெல்லாம் உண்மை என்று சொல்லியிருந்தால் அப்ப இந்த 3,20,000 ரூபாயை நீங்கள் என்ன செய்தீர்கள்? சரி, இந்த 3 லட்சத்தை
அது 21 ஆச்சு.
21 ஆயிட்டா அது கதை.
ஆனா இதுலயும் போயிருக்கு. முதல் சொல்லி கொண்டு 2 வழக்கண்டு சொல்லி பிறகு வந்து பார்லிமெண்ட்ல அன்றைக்கு 19 வழக்கண்டு சொல்லி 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 அதுல என்னடா பார்லிமெண்ட்ல போய் சொல்லலாம் தானே. அப்ப அதுல 19 வேண்டாம். ஆனா அதுக்கு முதல் அதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு போறது 22 கேஸ் உண்டு.
மற்றது அவருக்கு மற்ற நான் என்னோண்டு கேள்விப்பட்டேன், அவருக்கு இந்த ஜனவரி 15ஓட இவற்ற எம்பி காலம் முடிஞ்சுதாண்டு. ஏனென்றா இவர் அந்த இடைக்கால லீவ்ல இருந்தாண்டு, இவருக்கு இடைக்கால லீவ்ல இவர் இப்படி இந்த அரச ஊழியரா இருந்தாண்டு ஒரு வேலையில இருந்தாண்டு இப்படி எல்லாம் எலெக்ஷன் கேட்க இல்லாதாண்டு அது ஏதோ பிரச்சனை உண்டு இவருக்கு ஏதோ
அது ஒரு கேஸ் அண்ணா, அந்த 15ஆம் தேதி கேஸ் வருது அவருக்கு.
அது அந்த கேஸ்ல ஒண்ணும் செய்யலாது, அது ஒண்ணும் செய்யல.
இல்லதான்.
இல்ல
அது இவருக்கு தான் வெற்றியா வரும்.
ஆனா அது அந்த ஆளுக்கு, ஆனா நான் அறிஞ்ச வரைக்கும் அது ஒரு அங்கால தங்கத்தை அவர் விடலாமாண்டு இருக்குது. அது புறம் அங்கால இவர் அந்த கேஸ்ல ஃபெயிலியரா போனாலும் தங்கத்தை விடலாமாண்டு.
இல்ல இல்ல, இவர் ஃபெயிலியர் ஆக மாட்டார் அதுல.
ஆஹா.
ஏன்னா இவருக்கு வந்து அந்த ஊதியம் இல்லாத வேலையை, அதாவது வந்து அவையிலால அனுப்பி இருக்கிற கடிதம் தற்காலிக வேலை நீட்பு என்று சொல்லி அவருக்கு சம்பளம் வந்து கொண்டு ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருந்தோண்டு ஒரு சம்பளம் எடுத்துக்கொண்டு தான் போய் நீங்க எலெக்ஷன் கேட்க இயலாது. இவர் அந்த நேரத்துல வேலை இல்லை, வேலை இல்லாம பட்டதாரி விஐபி. அது வந்து
ஆனா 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 இவருக்கு அதுல ஏதோ அரை சம்பளம் போன மாதிரி தான் நான் அறிஞ்சேன்.
அப்படி போனா பிரச்சனை வரும். அப்படி போனா
அதுதான் நான் அறிஞ்ச வரைக்கும் இவருக்கு ஏதோ பாதி சம்பளம் போயிருக்குது.
அப்ப அவருக்கு அப்ப வேட்டு அப்ப ஆரம்பம் தான். ஆனாண்டா அப்ப ஓகே.
இல்ல அது வேட்டு வேட்டு ஆனா வேட்டு ஆரம்பம் பண்ணிட்டாலும் அவருக்கு அங்க டக்குன்னு அங்க தங்கம் இருக்குதானே. சோ இந்த அப்ப இல்ல இல்ல இவர் தான் பதவி விலகிட்டு தங்கத்தை விடுவார்.
தங்கம் வட்டி ஆடி விடுவோம்.
ஆனா இதுக்கு அதுல என்ன சந்தேகம் வந்தா அப்ப இதுக்கு பின்னால ரோ இருக்கண்டு. எனக்கு அந்த ஒரு நியூஸுக்கு பிறகுதான் எனக்கு பிறகு தங்கம் தான் இதை கொண்டு இழுக்க போகுது. நான் 1.5 வருஷம் கொண்டு இழுப்பேன், அதுக்கு பிறகு தங்கம் தான் கொண்டு இழுப்பேன்டா.
2.5 வருஷம், 2.5 வருஷம்
அப்ப ஐயா 2.5 வருஷம், ஓகே 2.5 வருஷம் அது ஐயா. அப்ப அது ஆல்ரெடி 4 ப்ரோக்ராம், அதாவது ரோவால
அதைத்தானே அன்றைக்கு
இந்தியன் ரோ தான், இந்தியன் ரோ தான் அர்ச்சுனாவையும் கொண்டு வர்றது, இந்தியன் ரோ தான் அங்கால இலங்கை அரசாங்கத்துக்கும் சொல்லி கொடுக்குறது இப்படி இப்படி செய்யாண்டு.
அன்றைக்கு
ஒரு சீறி கொண்டு திரிகிறார், அங்க இருந்து வந்துதான் சீறி கொண்டு திரிகிறார் பார்த்தீங்களா நானு.
ம் ம்
அப்ப அவையிட்ட நிரச்சி நிரல்ல இருக்கிறார் அவர்.
என்ன
ம் ம் ம்.
எஸ்பி இப்போ ஒரு 3 கிழமையோ 4 கிழமைக்கு முதல் அந்த இன்னொருத்தர் வந்து எலெக்ஷன் கேட்டவர் வந்து கதைச்சார், ஞாபகம் இருக்குதா? மைரனோட கணக்கு கேட்டு உங்களுக்கு கேள்வி எல்லாம் கேட்டோம். அப்பைக்கு நான் கேட்டேன் இல்ல, அவர் யாரை வச்சு இயக்குறேன்னு கேட்டு.
யோகபாலன் சொல்லி இருக்குது அண்ணா பனிமந்திரன்னா தன்னடா கணக்கு ஆதாரம் கிடக்கு உங்களுக்கு வேணுமெண்டா அதை தான் நான் தாரேன்னு சொல்லி சொல்லியிருக்கு. அன்றைக்கு சொன்னது என்ன, அவர் யார் யாரோட பெரிய பெரிய ஆக்களோட டீல் இருக்குது அவளாம் தான் வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னது.
எனக்கா? ஓ,
அதே யோகபாலன் அதை அவிட்டு விட்டு தாண்டா சரி அதான் பெரிய தான் முடியும்.
இல்ல இல்ல, இன்றைக்கு ஒரு நியூஸ் வாசிச்சேன்னு, ஏதோ சாவச்சேரியோ கொடியாமத்துல ஏதோ மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்துக்கலாம், தங்களுக்கு சரியான ரோட் தேவையாண்டு. இவர் தானே சொன்னவர், இப்படியெல்லாம் சாவச்சேரி மக்கள் கொடியா மக்களை நான் விடமாட்டேன். இன்றைக்கு ஏதோ பிரச்சனை கொண்டு நான் அறிஞ்சேன், நான் ஏதோ நியூஸ் வாசிச்சேன்.
தங்க சொர்க்கமாக்குவேன்னு சொல்லி சொன்னவர் தானே சாவச்சேரி பக்கத்தை பாப்பம்.
சரி சரி, அது சரி, அது சரி, அது ஓகே.
தங்கத்திலேயே ரோட்டு போட்டு கொடுத்து விடுவார், பிரச்சனை இல்லை.
எடுத்தங்க அவுட்டாண்டும் செய்ய இயலாது, எடுத்தங்க அவுட்டாண்டும் செய்ய இயலாது. பாப்போம் பாப்போம். ஆனா என்னன்னு சொல்றது இப்ப, ஓகே, என்னன்னு சொல்றது, ஓகே. தங்கத்தின் அப்பா இந்திய எம்பசியில தானே வேலை. யாரு கேதி சிலை இருக்கிறார்.
ஹலோ, வணக்கம்.
ஓ வணக்கம் வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
நான் நான் ஆஸ்திரேலியாவில் கதைக்கிறேன். நான் இது தளத்துக்கு புதுசு.
சொல்லுங்க அண்ணா, வணக்கம்.
இது வந்துட்டு நான் டிக்டாக்குக்கும், நான் என்ன பற்றி சொல்றேன், நான் டிக்டாக்குக்கும் புதுசு.
ம்
நான் இப்போ ஒரு ஃபியூ டேஸாக தான் நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ம்
ஸோ சில டிஸ்கஷன் சிலருக்கு பிடிச்சு கொண்டு, நான் ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஜினியர்.
ம் ம்
நான் இதில் ஹைட் பண்ணி காய்க்க வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை. என் பேர் தான் காய்க்கிறேன் நான்.
ம். சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை சோரம். நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க. இதுல எந்த கருத்துக்கும் இங்க சுதந்திரம் இருக்கு, சொல்லுங்க.
எனக்கு காசு புலம்பெயர் தமிழர்கள் உழைக்கிற காசு ஒரு ஆளை நம்பி அனுப்புறதுல வந்து உடன்பாடு இல்லை. நீங்க சடனா ஆளை பேரை தெரியாது. நீங்க இப்ப கடைசியில இப்ப ரியலைஸ் பண்ணது it's good thing.
ம்
பட் உலக கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வேர்வையை சிந்தி உழைச்சு நம்பி நல்ல விடயம் போம் என்று சொல்லி கடைசி நேரத்துல அது சென்றடையாம இருக்கிறது வந்து ஒரு ஏமாற்றம் அளிக்கிற மாதிரி தான் இருக்குது.
இதுக்கு மாற்று நடவடிக்கை என்ன செய்யலாம் அண்ணா?
ம் ம்
இது எந்த ஒப்பீனியன். இது இப்ப ஒரு ஆள் வந்து தொழில் முயற்சி அங்க செய்யறாருண்டா அது ஒரு ஜெனியூனா தான் முன்னோரணம் என்று செய்யணும்.
ம்
அப்ப அவையெல்லாம் ஆளை கொண்டே கொடுத்தா அவன் இன்டென்ஷன், அவற்றை என்ன ஒரு அந்த உள்நோக்கு, அந்த உண்மையான முயற்சி வந்து வெற்றி அளிக்கும். அது பெருகிறதுக்கு ஒரு சான்ஸா இருக்கும் வழிய சும்மா இருக்கிற ஆட்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்கறது, காசு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து என்ன பொறுத்தளவில் நான் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன். தொழில் முயற்சியாளருக்கு உதவி செய்தா அது உற்பத்தி பெருகும். அவனுக்கு ஆல்ரெடி அவனுக்கு மைண்ட் செட்ல இருக்கு.
சரி அண்ணன், இந்த ராசன் அண்ணைய பற்றி ஒரு கதையொன்று சொல்றேன்.
நான்
ராச அண்ணைய பற்றி ஒரு கதை சொல்றேன். ராச அண்ணன் என்னத்தால முன்னேறினார்? அவற்றை கையேலாதையால், ஒரு கையேலாதையால் அதுக்குள்ள தோட்டம் செய்தது ஒத்த கையால. சரியா? அந்த வீடியோ எடுத்து தான் ராச அண்ணா முத முதல் போட்டவர் டிக்டாக்குல. இந்த தோட்டத்துல ஒரு கையில்லாதையால் ஒத்த கையால மண்வெட்டி வெட்டுறார், மண்வெட்டி எடுத்து வெட்டுறார், அதை செய்கிறார், இதை செய்கிறார். அப்ப விளங்குதா? முயற்சி உள்ளவன் அவனுக்கு கைகால் இல்லையோ, கைகால் இல்லையோ, மூளை இல்லையோ, ஒருத்தன் முன்னோறணும்டா அவனுக்கு வந்து இந்த யூடியூப்ல வடிவா பாருங்க. இந்த எஸ்கே அவன் இவன் எல்லாத்த யூடியூப்பையும் பாருங்க, எல்லாம் கைகால் ஒழுங்கா இருக்கிற ஆக்கள் இதால தான் போடுறான். எவன் கைகால் இல்லாத ஆக்கள் தான். நான் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், பாஸ்கின்ற வீடியோ உண்டு. எவன் பிரவாரனோட இருந்தானோ, எவன் தேசிய தலைவரோட இருந்தானோ, ஒன்றை சாப்பிட்டானோ படுத்தானோ, அவன் வந்து முருகண்டியிலையும் அங்கால என்ன பூனாரியில கச்சானம் இழந்த பழம் வித்து கண்டு தெரிகிறான். ஆனா காசு சேர்த்தவன் எல்லாம் இன்றைக்கு பிரவாரன் சொல்ற சாரி, அது எல்லாருக்கும் முழங்கணும் தான் அந்த பேரை பாய்க்கிறேன்.
இல்ல, நீங்க அண்ணா தலைவர் சொன்னா எல்லாருக்கும் விளங்கும் அண்ணா. நீங்க பேரை சொல்லாங்க நீங்க.
ஓகே, தலைவற்ற படத்தை போட்டு கேட்க வெட்டுறான். அவன் தானே முன்னேறான், அவன் தானே முன்னேறான். அங்கங்க தலைவரோட இருந்தவன், படுத்தவன், தலைவரோட ஒன்று ஆயுதம் தூக்கி போராட்டவன் இன்றைக்கு கச்சான் வித்து இருக்கிறான். அங்கால முருகண்டியில கச்சான் விற்கிறான், அங்கால பூனேரியில இழந்த பழம் விற்கிறான். இதுக்கு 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 இது இதுக்கு இதுக்கு
இந்த டாபிக்ல
ஆனா இவர்
யாராவது மாற்று கருத்து வந்து எனக்கு சொல்லுங்க. இதுக்கு யாராவது எனக்கு மாற்று கருத்து சொல்லுங்க. இல்ல தம்பி எப்படி தானே நான் இந்த டிக்டாக் இதை விட்டு நான் வெளியில ஏறுறேன்.
நீங்க இந்த காலேஜ் டாபிக்ல வாரேன்டா, இவருக்கு எனக்கு காசு போயிருக்கு, அதுல மாட்டிக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனா இவர் கணக்கு காட்டா விட்டாரண்டா மணி லாண்டரிங் கேஸ்ல போச்சான கவர்மெண்ட் இதுல யாராவது இனிஷியேட் பண்ணி இவ்வளவு காசு வந்திருக்குது, வழியில எனக்கு காசு வருதுன்னு சொன்னா அந்த அந்த ஒரு ஆங்கிள் அவங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணாருண்டா இவருக்கு எனக்கு ப்ராப்ளம் வரும்.
நீங்க சொல்லுங்க.
நீங்க கணக்கு
நாங்கள் நேற்று அதாவது கடந்த 48 மணி நேரத்தில் ஐயா archchuna iramanathan அவர்கள் யூடியூப்பினூடாக வரப்பட்ட தகவலின் அடிப்படையில் ஒரு சமூக ஊடகத்தில் சொல்லிக்கிறார் என்ன அப்படி என்றால், சுவிஸ் நாட்டிலிருந்து ஒரு சோதரி ஒரு ஆள் 17 லட்சம் வழங்கியது என்றும், கனடாலேருந்து ஒரு அண்ணா வந்து 13 லட்சம் வழங்கினான்னு சொல்லி அடுத்தால 30 லட்சம் ரூபாய் இந்த டிஷர்ட்டுக்காக இவர்கள் தான் தந்தவர்கள், இந்த ரெண்டு பேரும் இந்த வர வேற ரெண்டு பேரும் காசு வரலன்னு சொல்லியிருந்தார். அப்போ என்னோட அந்த கொடுத்திருந்த உறவுகள் பல விடயங்கள் பேசியிருந்தாங்க. அதுல ஒருவர் வந்து சொன்னார், இல்லை உடனடியே இந்த தரவை உடனே நீங்க பதிவேற்றம் செய்யுங்க அப்படின்னு. அவர் இவரை கலைச்சு கேட்டிருந்தது, எனக்கு 3 லட்சம் ரூபாய் டிஷர்ட் எனக்கு குறையுது, எனக்கு அந்த காசு அனுப்பிவிடுங்க. அப்ப 3,20,835 ரூபாய் அந்த உறவு அர்ஜுனாவுடைய சம்பந்த பேங்குக்கு அனுப்பி இருக்குது. அப்ப அந்த ஆதார் பேங்குடைய ரிசிப்ட் ஆதாரத்தோட நாங்கள் இதுல போட்டிருக்கிறோம். இப்ப இதுக்கு உங்களோட பதில் என்ன? சரி, நீங்கள் மக்களுக்கு சொல்வதெல்லாம் உண்மை என்று சொல்லியிருந்தால் அப்ப இந்த 3,20,000 ரூபாயை நீங்கள் என்ன செய்தீர்கள்? சரி, இந்த 3,20,000 ரூபாய் வந்தது உங்களோட வங்கிக்கு தானே சொன்னால் அப்ப எதற்காக 12,900 ரூபாயை நீங்கள் தேர்தல் செலவாக கணக்கு காட்டினீர்கள்? அல்லது சரியா தவறா என்பதை மக்கள் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். ஐயா சொன்னார் 30 லட்சம் தான் வந்து, நாம சொல்றோம் இல்ல மேலதிகமாக போயிருக்கு, அது ஒரு ஆதாரம். இந்த 3,20,835 ரூபாய் போயிருக்கு. சரி, சம்பந்த பேங்க் ஐயா சம்பந்த பேங்குக்கு போயிருக்குது, 3,20,835 ரூபாய் மேலதிகமாக டிஷர்ட் கத்துக்கன்னு சொல்லி சம்பந்த பேங்குக்கு போயிருந்தா அப்ப எதற்காக 12,900 ரூபாய் தேர்தல் செலவுக்கு முடிந்தது நீங்க எப்படி சொல்ல முடிந்தது? அப்படி என்றால் மக்களுக்கு நீங்கள் தொடர்ந்து பொய்களை சொல்கிறீர்களா? இப்படி பொய்களை சொல்லி சொல்லித்தான் மக்களுடைய பணத்தை வசூல் செய்கிறீர்களா? அப்படின்னா நீங்கள் வசூல் ராஜாவா என்ற கேள்வியை நாங்கள் அப்ப கணக்கு காட்ட மாட்டோம். ஏன் காட்டணும்னு கேட்டீங்க? நீங்க காட்ட தேவையில்லை, நாங்க கணக்கை காட்டுறோம். இந்த கணக்குக்கு உங்களோட பதில் என்னன்னு கேட்கிறோம். பணம் அனுப்பியவர்கள் ஏன் அவைக்கு தான் சொல்லணும், உங்களை சொல்ல தேவை சொன்னீங்க, நீங்க சொல்ல வேண்டாம். அப்ப டிஷர்ட்டுக்கு நீங்க சொல்லிங்க அது நன்கொடை என்று, சரி அதுக்கு நான் பேருந்து வாரம். இப்ப டிஷர்ட்டுக்கு அனுப்பப்பட்ட இந்த 30 லட்சம் ரூபாய் போட்டு நீங்களே சொல்லிட்டீங்க, நீங்களே வாயில சொல்லிட்டீங்க. நீங்க சொன்னதுக்கு பிறகு இந்த வீடியோ நாங்க இறக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ வந்திருக்குது. நாங்க முதல்ல சொல்லி கொடுத்தாங்க, நீங்க பார்த்து பேசுங்க, நீங்க சொல்ற ஒவ்வொன்றுக்கு நாங்கள் வீடியோ வீடியோ வராக்கோன்னு சொன்னாங்க. நீங்க கேட்கல, இவேட்ட என்ன சொல்றீங்க கேட்கலாம் போனீங்க. அப்பதான் உங்களுக்கு விளங்கி இருக்கணும். எனக்கு இவர் ரிசிப்ட் அனுப்பிடும் தானே Vanni mainthan, எனக்கு உடனே அனுப்பி நான் பார்த்துலாம் தானே, திருப்பி நான் ரிப்ளை பண்ணேன் தானே. அப்ப இவட்ட விட்டா அந்த கேள்வி சரியா தானே வரும். நீங்க யோசிக்கல ஏன் அர்ஜுனா ராமன் நீங்க ஏன் யோசிக்கல? அப்ப அவதூறு பேசுறதுல நீங்க நிறுத்தி இருக்கணுமா இல்லையா?
இல்ல இல்ல இல்ல
Vanni mainthan காசு கொள்ளையடிச்சான்னு சொன்னீங்களா இல்ல? நான் ஆதாரத்தை போட்டிருக்கிறேன், நான் ஆதாரத்தை போட்டிருக்கேன்.
இல்ல இல்ல இல்ல, டாக்டர் Archchuna வந்து சரியா தன் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் சரியா யூஸ் பண்ணவர். ஓகே, டிக்டாக்ல வந்த ஒரு கதை, யூடியூப்ல வந்த ஒரு கதை, ஃபேஸ்புக்ல ஒரு கதை. அது அந்த தன் சோசியல் மீடியாவை சரியா யூஸ் பண்ண, அதுக்கு பின்னால இந்தியன் ரோ முழு ஐடி
ஆறு ஆறு ஹலோ அண்ணன் ஆனா ஒரு நிமிஷம் பண்ண. ஆனா டிஷர்ட் அடிச்சா காசு கணக்கு தேர்தல் ஆணையத்தை காட்ட முடியாது. சரி, இங்க தேர்தல் ஆணையத்துக்கு காட்ட முடியாது. அது ஏன் அது நேர கொம்பனிக்கு அனுப்பிடாது. இப்ப தேர்தல் செலவுக்குன்னு சொல்லி, தேர்தல் செலவு டிஷர்ட் அடிப்பதுன்னு சொல்லி சம்பந்த பேங்குக்கு உங்களோட குரல் வழி ஆதாரத்தோட, உங்களோட குரல் வழி ஆதாரத்தோட பணம் அனுப்பியவர் தனது பற்றுச்சீட்டோட ஆதாரத்துக்காக Vanni mainthan யூடியூப்ல இருக்குது, போய் பாருங்க. Vanni mainthan யூடியூப் உங்களை பார்க்க முடியலையா? இந்த டிக்டாக் அந்த கோபேஜில் என் டிக்டாக் மேல போய் பாருங்க, யூடியூப் பண்றது அது அடுத்துங்க முதலாவது வீடியோ தான் வருது, போய் பாருங்க. இப்ப நீங்க கணக்கு காட்ட மாட்டேன்னு சொன்னீங்க, நாங்க கணக்கு காட்டி இருக்கிறோம். இல்ல 30 லட்சம் மட்டும் உங்களுக்கு டிஷர்ட்டுக்கு மேல இல்ல, இதுக்கு மேலதிகமாக வந்திருக்குது. இது நேரடியாக சம்பத் பேங்க்கு வந்திருக்குது. இது தொடர்பாக கூட கருத்து என்ன?
கருத்து என்னண்டா, இதுல ஒரே ஒரு கருத்து தான் சோதரன், இதுல ஒரே ஒரு கருத்து தான் கேக்குது.